அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். நமது அகோர மர்ம மாந்திரிக பயிற்சி நிலையத்தில் 5/5/2025 அன்று திங்கட்கிழமை அன்று இலவசமாக அகோரி தீட்சை கொடுக்கப்படும். இந்த தீட்சைக்கு கட்டணம் எதுவும் கிடையாது. இந்த தீட்சை வாங்கும் அனைத்து சிஷ்யர்களுக்கும் அன்றே சான்று அளிக்கப்படும். இந்த தீட்சையில் யாரெல்லாம் கலந்து கொள்ளலாம் என்றால் 18 வயது முதல் 80 வயது வரை யார் வேணாலும் கலந்து கொள்ளலாம். அன்று இலவச மாந்திரிக வகுப்பு நடைபெறும். உங்களுக்கு உணவு இலவசமாக அன்று கொடுக்கப்படும். அதனால் சிஷ்யர்கள் இந்த இலவச மாந்திரிக பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். அகோர தீட்சை உங்களுக்கு இலவசமாக கொடுக்கப்படும். முக்கியமாக அகோரி தீட்சை வாங்கும் சிஷ்யர்கள் முன்பதிவு செய்ய வேண்டும். முன்பதிவு செய்யாவிட்டால் உங்களுக்கு தீட்சை கொடுக்க முடியாது. அதனால் முன்பதிவு செய்ய வேண்டும். அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.